வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மைக்கு தான். இப்போ ரீசெண்டாக நான் வாங்கின மைக் இந்த மைக்கு. இது வந்து ஒரு சைனா மேடு மைக். இது இந்த மைக்கில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரிவ்யூ பார்க்கலாங்களா? ஆல்ரெடி நான் வந்து இந்த மைக்கை வந்து வாய்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கேன். ஆனால் இந்த மைக்கை வந்து நான் வந்து வாங்கலான்னு போகும்போது வந்து டிஜே மைக்கு தான் வாங்கலான்னு போனேன். ஆனால் இந்த மைக் வந்து அதை விட நாய்ஸ் கேன்சலேஷனில் இது குவாலிட்டியாக இருக்குது, அதனால் நீங்கள் இதை வாங்கிக்கோங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த மைக் நம்ம வாங்கினோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மைக் வந்து உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷனோடு தான் இது ஆன் பண்ணி பேசின்னு இருக்கேன். இது இந்த மைக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டுலாம் தனியாக கொடுத்துருவாங்க. அதில் ஃபுல்லாக ஒயரிங் கிட்டு அது எல்லாமே வந்துடுது. நம்மளுக்கு வந்து சி டைப் பின்னு உள்ள ஒயர் கிட்டு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு நம்மளுக்கு தேவையான ஐஃபோனுக்கும் வந்து அட்டாச்மெண்ட் போட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம். டைப் சி பின்னும் ஐஃபோன் பின்னும் நம்மளுக்கு தனியாக வந்துடுது. நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அது அந்த ஃபோனுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு மேனுவல் கிட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. அது சைனீஸ்காரங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த பெரிய பட்ஜெட்லாம் நம்ம வந்து ஃபோன் மைக்கெலாம் வாங்கினீங்கன்னா திடீர்னு எதனா ஒரு ஃபால்ட் ஆச்சுன்னா கூட சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து நம்ம போகிறோம் இப்போ தான். அதனால் ரொம்ப பெரிய பட்ஜெட்லலாம் போட்டு வாங்கக்கூடாதுன்னு தான் நான் சிம்பிளாக சின்ன பட்ஜெட்லேயே போட்டு முதல்ல வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு யூஸ் பண்ணுறேன். இது வந்து நம்ம சென்னையில் தான் வந்து விற்கிது. சென்னையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபேமஸான ஷாப்பில் தான் நம்ம இதை பை பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மைக்கோட பாக்ஸு. இதுக்கு உங்களுக்கு டைப் சி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இருக்க கிட்டு வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கனெக்டர், இது அதாவது வந்து ரிசீவர். நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதை ரிசீவ் பண்ணி தர்றது பின் இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு மைக்கு தராங்க. அந்த ரெண்டு மைக்கு வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்க. இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் பட்டனும் இருக்கும், நாய்ஸ் கண்ட்ரோலுக்கும் அதுதான். அதனால் உங்களுக்கு அது இது இல்லை, ப்ராப்ளம் இல்லை. இது பாருங்க, இது ஒரு மைக்கு. இந்த ரெண்டு மைக்குமே வந்து உங்களுக்கு அட்டாச்மெண்ட்டில் வருது. நல்ல ப்ரீமியமாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்ல லுக்காக இருக்குது. சைனாக்காரங்களை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் எப்படியாப்பட்ட பிராண்டை கொடுத்தாலும் அதே மாதிரி ஒரு டையை எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் கூட தெரியாத அளவுக்கு பக்காவாக ரெடி பண்ணுவாங்க. இதே மாதிரி மைக்கு நான் ஒரு பிராண்டட் கம்பெனி ஒரு பன்னெண்டாயிரரூவா பதிமூணாயிரரூவா மைக்கில் கூட பார்த்தேன், சேம் டிட்டோவில் இருக்கிற மாதிரி. இதை நீங்கள் இந்த இதை சா மைக்கை தூக்கி உள்ளே போட்டோன்னா சார்ஜிங் கண்டினியூட்டி ஆகிடும்.
ரிசீவருக்கு ஒன்றும் இல்லை, நார்மலாக பாக்ஸ் மாதிரி டைப் தான் ரிசீவருக்கு. நீங்கள் நார்மலாக கனெக்ட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சார்ஜபிள் தான், டைப் சி பின்னு தான் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இதுக்கு நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜிங் கனெக்டர்லாம் போட்டு யூஸ் பண்ணவே கூடாது. இது பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜர் வந்து டென் வாட்ஸ் தான் நீங்கள் அடாப்டர் போட்டு, இது யூஎஸ்பி நார்மலான யூஎஸ்பி போட்டு தான் இதை நீங்கள் சார்ஜ் பண்ணணும். நீங்கள் கண்டி இதை வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் போடுறேன்னு போட்டிங்கன்னா இதில் இருக்கிற போர்டு வந்து போயிடும். ஏன்னா இது ஒரு நார்மலான போர்டு தான். இது வந்து ஒன்றும் ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணுறேன்ட்டு ஒரு இருபது நிமிஷம் பாஞ்சு நிமிஷத்துலலாம் ஃபாஸ்ட் சார்ஜிங்லாம் போடுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அடாப்டர் சார்ஜிங் அடாப்டர்லாம் போட்டு போகிறீங்க, அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இதோடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷனோட உள்ள வீடியோலையும் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிற வீடியோலையும் ரெண்டும் போட்டிருக்கேன். அதனால் ரெண்டு இதுக்கான டிஃப்ரென்ஸும் உங்களுக்கு அந்த வீடியோவில் நேற்று வீடியோவில் தெரியும். அதனால் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மைக்கோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு நான் யூஸ் பண்ணதை வச்சு சொல்கிறேன், நல்லாயிருக்கு. பட்ஜெட் ரொம்ப பெரிய லெவல்லாம் கிடையாதுங்க, வெறும் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இந்த மைக்கு. சரிங்களா? சென்னையில் நீங்கள் எங்கே போனாலும் நிறைய இடத்துல விற்கிது. நீங்கள் இதை சென்னையில் ட்ரை பண்ணி பாருங்கள்.